Hi friends, welcome to our channel. நம்ம வீட்டு லஞ்ச் மெனுவில் இன்றைக்கி தட்டைப்பயிர் குழம்பும் கீரை பொரியலும் டேஸ்டியாக செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தட்டைப்பயிறு குழம்பு செய்ய ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, தட்டைப்பயிறு வேக வச்சு வச்சுருக்கேன். புளி கரைக்கிறதுக்கு வச்சுருக்கேன். தேங்காய் பேஸ்ட் பண்ணுறதுக்காக மிக்சி ஜாரில் வச்சுருக்கேன். அதுபோக கத் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், கருத்து போகாமல் இருக்க. தாளிக்க தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க தட்டைப்பயிறு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். தட்டைப்பயிறு குழம்பு நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் தாளிக்க தேவையான கடுகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதிலே கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா கோல்டு ப்ரௌன் ஆனதும் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டு சுருள சுருள வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் விட்டுட்டிங்கன்னா சூப்பராக வதங்கிரும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி அதில் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம், அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி போட்டு எப்போதுமே க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோன்னா அது சூப்பராக வதங்கி வந்துடும். த அதுக்கப்புறமா காய்கறி போட்டு வதங்கிட்டு, கத்திரிக்காய் இருக்கிறதுனால உடனே உப்பு போடக்கூடாது. ஒரு டூ மினிட்ஸ் கழிஞ்சு தான் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் உப்பு போடணும். இப்போ அதுக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேங்காய் ஒரு பூண்டு பல் ஒரு அஞ்சு போட்டுக்கோங்க. அது போக ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. நல்லா நைஸாக அரைக்கணும், அப்போ தான் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை அப்படியே வச்சிடலாம். இப்போ நம்ம காய்கறி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய்கறி ஓரளவு நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். மஞ்சள்தூள் போட்டு இப்போது நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ அதுக்கு தேவையான சில்லி பவுடர் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும். போட்டு எல்லாமே காய்கறி காய்கறியில் கோட்டாகிறது மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு நம்ம இப்போ வேக வச்ச தட்டைப்பயிரை அதில் ஆட் பண்ணிக்கலாம். தட்டைப்பயிரையும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான புளிக்கரைசலும் அதிலே ஊற்றிக்கலாம். ஊற்றி எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க.
க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு டூ மினிட்ஸ் கழித்து எடுத்திங்கன்னா காய்கறியெல்லாம் நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து அதுக்கப்புறம் அது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு எவ்வளோ திக்காக வேணுமோ அந்தளவு பார்த்து தண்ணி சேர்த்துக்குங்க. அந்த மிக்சி ஜாரே அலசி நான் அதில் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறமா அதுலேயும் வந்து பெருங்காயத்தூள் போட்டுருங்க. கண்டிப்பாக பெருங்காயத்தூள் போடணும், அப்போ தான் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மல்லி இலையும் போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட குழம்பு தயார். தட்டைப்பயிறு குழம்பு இந்த மெத்தடில் வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம keerai poriyal தான் பண்ண போகிறோம். கீரை பொரியலுக்கு ஃபஸ்ட்டு கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடலெண்ணெய் ஊற்றி அதில் கடுகு ஜீரகம் மட்டும் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதையும் போட்டு ரெண்டு பல் பூண்டு மட்டும் தட்டி போட்டுக்கோங்க. கீரை பொரியலுக்கு பூண்டு தட்டி போட்டால் ரொம்பவே வாசமாக இருக்கும். அதனால் ரெண்டு பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. த வெங்காயம் வதங்கினதும் ரெண்டு வத்தல் பீச்சி போட்டுக்கோங்க. இதில் காரம் வந்து அந்த வத்தல் தான். அது அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையை போட்டுக்கலாம். கீரை அலசி இருக்கிற அலசி தான் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதனால் அதுலேயும் தண்ணி வரும். அதனால் தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். கீரையை அதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கீரையை நல்லா வதக்கிடுங்க. இப்போவே உப்பு போட வேண்டாம், கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா உப்பு போட்டுக்கலாம். இல்லைன்னா உப்பு அதிகமாயிரும். கரெக்டாக பார்த்து வதக்கி போடுங்க. அதுக்கப்புறமா லைட்டாக அதில் ஒரு பிஞ்ச் மட்டும் மஞ்சத்தூள் போடுங்க. கீரைக்கு ரொம்ப போட வேண்டாம், லைட்டாக ஒரு பிஞ்ச் மட்டும் மஞ்சத்தூள் போட. வெந்ததுக்கப்புறமா தேங்காய் பூ போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், keerai poriyal ரெடி. இந்த மாதிரி சிம்பிளாக வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மாதிரி நீங்களும் தட்டைப்பயிறு குழம்பும் கீரை பொரியலும் வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.